லண்டனில் இருக்கும் அகமது கபீர் அவங்களுக்கு நீங்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தீங்க. பதில் தாரத்துக்கு சரியாக எனக்கு டைம் கிடைக்கல, இப்போ தான் டைம் கிடைச்சது, கோவிச்சு கொள்ளாதீங்க. இப்போ ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு பதில் தருவேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு jamaath, 12 ஹலீஃபா வரை. அதுக்கு பிறகு பிரிஞ்சு 73 போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு கருத்து, அகீதாவிலும் வித்தியாசம், அமல்களிலும் வித்தியாசம். எந்த ஒரு மசாலாவை எடுத்தாலும் கருத்து மோதல் தான். அந்த வகையில் பெண்களுடைய ஃபர்தா விஷயத்திலும் கருத்து மோதல்கள் இருக்கிறது. ஆனால் quran hadees ஐ மட்டும் எடுத்தால் எந்த கருத்து மோதலும் இல்லை, அழகான முறையில் அமல் செய்யலாம். இந்த quran hadees ஐ தாண்டி சஹாபாக்கள், தாபியீன்கள், இமாம்கள், பெரியார்கள் என்று நாம் போனோம் என்று சொன்னால் குழப்பம்தான் வரும், ஒரு முடிவு எடுக்க முடியாது. அப்போ நாம் quran hadees ஓட நாம் நின்று கொள்ளணும். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த jamaathul muslimeen quran சஹீஹான hadees ஐ மட்டும்தான் நாம் எடுக்கிறது. அதனால எங்களுக்கு மத்தியில் எந்த கருத்து மோதல் வித்தியாசமும் கிடையாது. நாங்கள் quran hadees இன் படி அழகாக இந்த மசாலாவை வழங்கி நாங்கள் அமல் செய்கிறோம். அப்போ இதில் என்னன்னு கேட்டால், பெண்கள் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் மறைக்கணும். அதில் முகம், கை, கண்ணு எதையுமே திறக்க இயலாது, வெளியில யாருக்கும் காட்டக்கூடாது. இதுதான் quran hadees சொல்லுது. இந்தப்படிதான் நாங்களும் நடக்கிறோம். சிலவங்கள மூடுறது ஹராம், சிலவங்கள திறக்கிறது ஹராம், சிலவங்கள கண்ணை மட்டும் திறக்கலாம். இப்படி பல கருத்துகள் அவங்கள இருக்கு. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் மறைக்கணும். இதை நம்ம quran ல அசூரத்து நூறு இருக்கிற 24, அதை எடுத்து அதை 31 பாருங்க. allah வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா ظஹர மின்ஹா. வலா யுப்தீன வெளியாக்க வேண்டாம், ஜீனத்தஹுன்ன அவர்களுடைய அழகு அலங்காரத்தை, இல்லாமா லஹர மின்ஹா அந்த அழகு அலங்காரத்திலிருந்து எது தானாக வெளியாகின்றதோ அதை தவிர.
இப்ப இதுல ரெண்டு சொற்களை நாங்க வழங்கணும். வலா யுபுதீன, பதா யபுது, பதாண்டா வெளியானது, அபுதாண்டா வெளி ஆக்கினான். இப்ப நீங்க உலமாக்களா இருந்தா உங்களுக்கு தெரியும் லாசிம் முத்தாத்தி. பதா வெளியானது லாசிம், அபுதா வெளியாக்கினான் முத்தாத்தி. இதே போல இல்லாமா வஹர மின்ஹா, தானாக வெளியாகின்றவற்றை தவிர. லஹர என்றால் வெளியாகுதல் தானாக, இது லாசிம். அல்ஹர என்றால் வெளியாக்கினான், இது முத்தஅத்தி. அப்ப பதா லஹர ரெண்டும் ஒரு கருத்து தான். இப்போ அல்லாஹு தாலா வலா யுபுதீன, அபுதா யுபுதி, நீங்கள் அவர்கள் வெளி ஆக்க வேண்டாம் தங்கள் அழகு அலங்காரத்தை, தானாக வெளியாகின்றவற்றை தவிர. அப்ப இதுல என்ன விஷயம் என்று கேட்டால், ஒரு பெண் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் மறைக்கணும். ஏன்னா எல்லாமே அழகுதான், அலங்காரம் தான். முகம், கை, இடுப்பு, காலு, தலை, என்ன இது எல்லாம் அழகுதான், அலங்காரம். அந்த உடுப்பு, அழகான உடுப்பு உடுத்துறாங்க, அதை மறைக்கணும் மேல ஒரு ஆடையை போட்டு. அதே போல நகை, கொலுசி, காப்பு, காதுப்பு, மாலை, இதெல்லாம் அலங்காரங்கள். இதையும் வெளியாக்க கூடாது, மறைக்கணும். இல்லாமா வஹரமின்னா தானாக வெளியாகினாலே தவிர. அது என்ன தானாக வெளியாகுதல் என்றா, சில நேரங்கள்ல தானாக வெளியாகிறோம், வெளி ஆக்குறது இல்லை. உதாரணம், ஒரு பெண் ஒரு குழந்தையை தூக்கிட்டு பர்தாவை போட்டு போகுது. அந்த குழந்தைகளை அங்கிட்டு இங்கிட்டு மாற்றும் போது திடீர்னு கையிலேயோ எங்கனையோ ஒரு அந்த இது வெளியாகிடும், அது அல்ல குற்றம் பிடிக்க மாட்டான். அதே போல முகத்துல போட்டிய துண்டை காற்று அடித்து திறந்து விட்டுட்டு தானாக வெளியாகிட்டு உடனே மூடிக்கொள்ளணும், அது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். இதே போல தானாக வெளியாகக்கூடியது, ஒரு பெண் உடுப்பு உடுத்தி வெளியில போகும்போது அந்த அந்த பெண்ணுடைய அந்த தோற்றம் இருக்குது, அதுவும் ஒரு அழகுதான். அதை பார்த்து ரசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதை மறைக்க முடியாது, அது தானாக வெளியாகி கொண்டிருக்கும். இதுதான் இந்த quran சொல்லக்கூடிய விஷயம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், உடுப்பு உடுத்தும் போது முகத்தையும் கையையும் வெளியாக்குகின்றார்கள். இவங்க வெளியாக்கி போட்டு இல்லாம அகரம் என்ன தானாக வெளியாகின்றவற்றை தவிர வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், எங்க வெளியாகுது முகமும் கையும்? வெளியாக இல்லையே, இவங்க தானே வெளி ஆக்குகின்றார்கள், வெளியாக இல்லை. விளங்கிச்சா? வெளியாகிறது நான் சொன்ன விஷயங்கள் தான். அப்ப இவங்களாக வெளியாக்கி கொண்டு இது வெளியாகுது என்று சொல்றது சரியான பிழை. இவங்க இதை மூடணும்.
அடுத்தது நாங்க இப்போ இவங்க சில ஆதாரங்களை கொண்டு வருவாங்க. வந்துட்டு அந்த பெண்ணை கண்ணு, இந்த பெண்ணை கண்ணு, கருத்த இது கருத்த கண்ணன் கிடைச்சிது இருந்துச்சு, அதே போல ஒரு பெண் வந்து நபிட்ட என்ன முடிச்சுக்கிடுங்கன்றாங்க. இப்படியெல்லாம் சில ஆதாரங்களை கொண்டு வருவாங்க. வந்து பெண் முகம் திறக்கலாம் என்று சொல்லுவாங்க. இல்லை, இதெல்லாம் இந்த பர்தா கடமைக்கு முந்தின நாங்க எடுக்கணும். ஏன்னா அங்க தடை வந்துட்டு வெளியாக்க வேண்டாம் என்று. அதுல முகம் கையெல்லாம் அடங்குது, காலெல்லாம் அடங்கும். அப்ப இவங்க கையையும் முகத்தையும் திறந்து வச்சுட்டு வெளியாகுங்கிறாங்க. அப்ப காலையும் திறக்க வேண்டியானே, திறந்துட்டு காலம் தானாக வெளியாகுன்னு சொல்ல வேண்டியானே. அப்ப இப்படி இவங்களை பிழையான கருத்தும் இருக்குது. அப்ப இந்த மாதிரி வந்த ஹதீஸ்கள் எல்லாம் இந்த பர்தாவுக்கு முந்தினது. இன்னொரு ஒரு ஹதீஸை கொண்டு வந்து இது எங்களுக்கு பலமானது, முகம் திறக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பெண்மணி வந்து நபி இடத்துல bayan பண்ணி கொண்டிருக்கும் போது என்னை திருமணம் முடிச்சுக்கிடுங்கன்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலையும் கீழையும் பார்த்துட்டு அமைதியா இருந்துட்டாங்க. உடனே ஒரு சஹாபி சொன்னாங்க, உங்களுக்கு வேணாட்டி எனக்கு முடிச்சுட்டாங்கன்னு. அது நீண்ட கதை. இப்ப இதுல சொல்றாங்க, இந்த பாருங்க நபி அவங்கள பார்த்தாங்க, அப்ப முகம் திறந்தானே இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இது அந்த பர்தாவுக்கு முந்தினதா இருக்கலாம், அல்லது பர்தா போட்டுக்கிட்டு பர்தாவுக்கு குறை உள்ளதாகவும் இருக்கலாம். மேல பார்த்தாங்கன்னு சொல்லும் போது முகம் திறந்து இருந்துச்சுன்னு எப்படி எடுப்பீங்க? அப்ப கீழையும் பார்த்தாங்கன்னு வருது, அப்ப கீழையும் திறந்து இருந்துச்சுன்னு சொல்ல ஏறுமா? ஏறாது. அதனால இது பர்தாவுக்கு முந்தினதாகவும் இருக்கலாம், பிந்தினதாக இருந்தாலும் பர்தா போட்டுக்கொண்டு இருக்கும் போது அப்படி சும்மா பார்த்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுல ஒரு ஆதாரம் இல்லை. இதே போல இன்னொன்னு கொண்டு வருவாங்க, பலமான ஆதாரம் முகம் திறக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி செஞ்சு கொண்டிருக்கும் போது ஒட்டகத்துல பின்னுக்கு ஃபுதைல் இப்னு அப்பாஸையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு ஃபத்வா கேட்டாங்க. அந்த பெண்மணி கொஞ்சம் அழகான பெண். இந்த ஃபுதைல் அந்த பெண்ணை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை போட்டு முகத்தை இங்கிட்டு திருப்பி விட்டாங்க. இப்ப சொல்றாங்க அந்த முகம் திறக்கணுங்கிறவங்க, இந்த பாருங்க அந்த பெண் அழகான பெண் என்று சொல்றாங்க, அப்ப முகம் திறந்தானே இருக்கணுங்கிறாங்க. இது அவங்க விளங்காம சொல்றாங்க. இது எஹ்ராம் கட்டிய பெண் முகத்தையும் கையையும் திறந்தான் இருக்கணும், மூடக்கூடாது. அது எஹ்ராம் கட்டின பெண், அதுல அவங்களுக்கு ஆதாரம் இல்லை. அப்ப நமக்கு ஆதாரம் முதலாவது இந்த quran, வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, பெண்கள் தங்கள் அழகு அலங்காரத்தை வெளியாக்க வேண்டாம், தானாக ஒன்று தெரிந்து விட்டாலே தவிர, உடனே மறைத்துக் கொள்ளணும். இரண்டாவது, ஹஜ்ஜி உம்ராவுல எஹ்ராம் கட்டினால் ஒரு பெண் முகத்தையும் கையையும் திறக்கணும், மூடக்கூடாது. அப்ப இவங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே முகம் கையெல்லாம் திறந்துதான் இருக்கிறது சொன்னால் அப்ப மூட வேண்டாம் என்று ஒரு சட்டத்தை நம்பி போட மாட்டாங்க. ஏன்டா எல்லாரும் திறந்தான் இருக்கிறாங்க, அப்ப மூடாதீங்கன்ட்டு ஏன் சொல்லணும்? அது ஒரு விஷயம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திருமதியில ஒரு hadees இருக்குது. அதாவது அல் மர்அத்து அவுரத்துன், பெண் என்று சொன்னாலே அவள் மறைக்கப்பட வேண்டியவள் அப்படின்னு. ஆனால் அந்த hadees வாயு. அதே நேரத்தில் இப்னு ஹிப்பான் வருவது சஹீஹான சனதுடன் 5599 எடுத்து பார்க்கலாம். அல் மர்அத்து அவுரத்து, ஒரு பெண் இருக்கின்றாலே இவள் மறைக்கப்பட வேண்டியவள். அவள் வெளியில் வந்தால் ஷைத்தான் அவளை அலங்கரித்து காட்டுவான் மக்களுக்கு என்று வருவது. அப்ப இதுவும் சஹீஹான hadees. இப்போ முதலாவது quran ல தெளிவாக இருக்குது, அடுத்தது hadees உம் அதுதான் காட்டுது. அதனால இஸ்லாமிய quran hadees ஒளியில மதுஹபு இமாம்கள் சஹாபாக்களுடைய கூற்றுகளுக்கு போகாமல் போனால் பெரிய சிக்கல் உண்டாகும். இந்த quran hadees மட்டும் மார்க்கம் இதான் மூலாதாரம் எடுத்து இதை மட்டும்.